கிழக்கு நாடுகளின் ஏதென்ஸ் என்று அழைக்கப்பட்ட சங்ககால பெருமை நிறைந்த மதுரை மாநகரை முந்தைய தி.மு.க. ஆட்சியினர் கொலை கொள்ளை நகரமாக மாற்றி மக்களுக்கு தாங்க முடியாத துன்பங்களை இழைத்தனர். ஆனால் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பொற்கால ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக மீட்டெடுக்கப்பட்டு தற்போது மதுரை மாநகர் தனது இழந்த பெருமையை மீண்டும் பெற்று தலை நிமிர்ந்து நிற்கிறது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
உலகம் ஒரு நிறையாத்தான் ஓர் நிறையாய் புலவர் புலக்கோலால் தூக்க உலக அனைத்தும் தான் வாட வாடாத தன்மைத்தே தென்னவன் நான்மாட கூடல் நகர் என்ற பரிபாடல் செய்யுள் மதுரை நகரத்தின் பெருமையை தெள்ளத் தெளிவாக எடுத்துரைக்கிறது. உலகிலுள்ள அனைத்து நகரங்களையும் ஒரு தட்டில் வைத்தாலும் மறுதட்டில் மதுரை மாநகரை வைத்தால் மதுரை மாநகரமே உயர்ந்து நிற்கும் என்பதுதான் இதன் பொருள். கடம்பவனம், மருதை நகர் என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்ட மதுரை மாநகர் தனது வடிவமைப்பு காரணமாக கிழக்கு நாடுகளின் ஏதென்ஸ் என்று புகழப்பட்டது. கிரேக்க அழகி கிளியோபாட்ராவுக்கு முத்து, மயில் தோகை, அகில், சந்தனம் ஆகியவை மதுரையிலிருந்து ஏற்றுமதியானதாக கிரேக்க இலக்கியங்கள் எடுத்துரைக்கும் அளவிற்கு சங்க காலத்திலேயே பெருமைகளை சுமந்த நகராக மதுரை விளங்கியது. ஆனால் கருணாநிதி தலைமையிலான முந்தைய மைனாரிட்டி திமுக ஆட்சி காலத்தில் அழகு நகராம் மதுரை சின்னா பின்னமாக்கப்பட்டு ரவுடிகளின் நகராக மாறியது. கட்டவிழ்த்து விடப்பட்ட கலவரங்கள், மக்களை அலற வைத்த நில அபகரிப்புகள், விவசாய நிலங்களை பாழாக்கிய ரியல் எஸ்டேட் தொழில்கள், நடுங்க வைக்கும் வகையில் நடு ரோட்டில் கொலைகள், இவைதான் திமுக ஆட்சி காலத்தில் மதுரையின் அடையாளமாக விளங்கியது. இவற்றுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக சொந்த கட்சியின் அமைச்சரையே நடு ரோட்டில் துடிக்க துடிக்க கொலை செய்தது, மகனை இழிவுபடுத்திய பத்திரிகை அலுவலகம் தீயிட்டு கொளுத்தப்பட்டு 3 அப்பாவி உயிர்கள் பலிவாங்கப்பட்டது. ரேஷன் கடை முறைகேட்டை தட்டி கேட்ட மாமன்ற பெண் உறுப்பினரை நடு ரோட்டில் ஓட ஓட விரட்டி கொன்றது என திமுகவினரின் அராஜகத்தைக் கண்ட மதுரை மக்கள் பாதுகாப்புக்காக ஊரையே காலி செய்த அவலமும் அரங்கேறியது. தமிழக முதலமைச்சராக 2011ஆம் ஆண்டு பதவியேற்ற செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட கடும் நடவடிக்கைகளால் மதுரையில் அமைதி வாழ்க்கை திரும்பியது. மக்களின் எண்ணங்களுக்கு எப்போதுமே முக்கியத்துவம் அளிக்கும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திமுகவினரின் அராஜகத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் நில அபகரிப்பு தடுப்புச் சட்டம், சட்டம் ஒழுங்கு சீரமைப்பு, கூடுதல் காவலர்கள் நியமனம், கூடுதல் காவல் நிலையங்கள் அமைப்பு, மக்கள் கூடும் பகுதிகளில் கூடுதல் கண்காணிப்பு ரோந்து வாகனங்கள், கட்டுப்பாட்டு அறை, போக்குவரத்து நெரிசலை தடுக்க புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய சிக்னல்கள், அனைத்து பகுதிகளிலும் கண்காணிப்பு கேமராக்கள், பெண்கள் பாதுகாப்புக்காக இலவச அழைப்பு எண்கள் என பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டதால் அராஜகர்களின் கூடாரம் காலியாகி கடந்த 4.5 ஆண்டுகளில் மதுரை உன்னத நகராக திகழ்ந்து வருகிறது.
இது மட்டுமின்றி மதுரைக்கே பெருமை சேர்க்கும் வைகை ஆற்றினை தூய்மைப்படுத்தும் திட்டம், புதிய சாலை வசதிகள், துணைக்கோள் நகர அமைப்புக்கான பணிகள் தொடக்கம், சங்கம் வளர்த்த மதுரையில் உலக தமிழ்ச் சங்கம், தமிழ் வளர்ச்சிக் கூடம், 24 மணி நேரமும் குடிநீர் வழங்க மேலூர் காவேரி கூட்டு குடிநீர் திட்டம், பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை மீண்டும் நடத்த அயராத முயற்சி, தொழிற்கல்வியை ஊக்குவிக்க உசிலம்பட்டி, செக்கானூரணியில் புதிய பலவகை தொழில்நுட்ப கல்லூரிகள், மாவட்டம் முழுவதும் கூடுதல் பள்ளிகள், மேலூர் திருமங்கலத்தில் அரசு கல்லூரிகள், ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி சீரமைப்பு, புதிய கூடுதல் அரசு மருத்துவமனை, கிராமப்புறங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அம்மா உணவகங்கள், அம்மா மருந்தகங்கள், கிராமங்களை நகரங்களுக்கு இணையாக மாற்றும் வகையில் தாய் திட்டம், புதிய வருவாய் அலுவலகங்கள், விவசாயத்தை ஊக்குவிக்க வரலாற்று சாதனையாக முல்லை பெரியாறு அணையை மீட்டது, புதிய நெற்கொள்முதல் நிலையங்கள், திருக்கோயில்களில் அன்னதானம் என எண்ணிலடங்கா மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி மதுரையை மிளிர வைத்துள்ளார் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா. இத்தகைய புரட்சி பெண்மணி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை வாயார வாழ்த்துகின்றனர் மதுரை மாநகரத்தைச் சேர்ந்த பல்வேறு தரப்பு மக்கள்.
அம்மா ஆட்சி வந்து சட்ட ஒழுங்கு சரியாக இருக்குது. காவல்துறை அவங்க சரியான வேலையை பார்க்குறாங்க. டிராஃபிக் போலீஸ் சரியாக பார்க்குறாங்க. அதுபோக அம்மா கொடுத்த நலத்திட்ட உதவிகள்லாம் நல்லா இருக்குது. நாங்கள் எங்கள் ஆட்டோ டிரைவர்லாம் சம்பாரிச்சா கையில் காசே கொண்டு போக முடியாது. இப்போ அம்மா ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நல்லபடியாக காசை வீட்டுக்கு கொண்டு போகிறோம். அம்மா கொடுத்த திட்டங்கள் நல்லா இருக்குது. எங்கள் பிள்ளைகள்லாம் நல்லா படிக்க வைக்கிறோம். என் பிள்ளை முதல் ஸ்கூலுக்கு போகாது, இப்போ ஸ்கூலுக்கு போகிறேன் போகிறேன்னுது. போனால் நல்லா சாப்பாடு தராங்க, நல்லா படிப்பு சொல்லி கொடுக்குறாங்க. அது போக நிம்மதியாக இப்போ சுயசமாக நாங்கள் மதுரையில் வாழ்ந்துக்கு இருக்கோம். மதுரை மக்களை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இதாக இருக்குது.
இப்போ அம்மா ஆட்சியிலங்க மதுரை மாவட்டத்தில் நல்லா தாங்க நடக்குது, எந்த இதுவுமே கிடையாதுங்க. அம்மா ஆட்சியில் எங்கேயும் போக வர இடத்துக்கு நல்லா இருக்கு, எல்லாம் பாதுகாப்பாக இருக்கு, எந்த குறையும் கிடையாது. இந்த அம்மா ஆட்சியில் வந்து கொள்ளை கொலை எதுவுமே இல்லவே கிடையாதுங்க. இதெல்லாம் அம்மா காவல் அதிகாரி வச்சு நல்லா பாதுகாத்து கொள்றாங்கங்க. எத்தனையோ கொலை குற்றங்கள் நடந்திருக்கு. ஆபீஸ் எரிச்சாங்க. என்ன ஆபீஸ் எரிச்சது இல்லாம அதை வந்து அவங்களே எரிச்சுக்கிட்டு அவங்களே சொல்லிக்கிட்டாங்க திமுக ஆட்சியில. அது மட்டும் இல்ல, பிறர் நிலத்தை வாங்கி அபகரிச்சு அவங்களே வச்சுக்கிறாங்க, இது எங்க சொத்துன்றாங்க. பிறர் இடத்த அவங்களே எல்லாம் எங்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்க. ஆனா வந்து அம்மா ஆட்சியில அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம அம்மா ஆட்சியில நீதி நேர்மை ஒழுக்கமா இருக்குது.
2011 ஆட்சிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மதுரையில் வெறும் வெட்டு குத்து அராஜகமாக பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குறவங்கள்ட்ட வந்து அராஜகமாக நாங்கள் பொதுக்கூட்டம் நடத்தணும், அதை செய்யணும், இதை செய்யணும்னு சொல்லி பணம் கேட்பாங்க. அதே போல் இன்றைக்கி 2011 ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அம்மா பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் சட்ட ஒழுங்குல காவல்துறையில் நல்லா சீர்படுத்தி நடத்தி செல்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எங்களை போல் வியாபாரிகளுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக நாங்கள் வந்து இன்றைக்கி நிம்மதியாக வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா அது வந்து பெருமை சேரும் வந்து அம்மாவுக்கு தான் சேரும்.
இந்த 5 வருஷம் ஆட்சியில், அம்மாவோட ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மதுரை மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தொழில் அமைதியாக நடக்குது. திமுக ஆட்சியில் கட்ட பஞ்சாயத்து, ரவுடிகள் பஞ்சாயத்து நிறையா இருந்துச்சு. போலீஸ் ஸ்டேஷனில் காவல் நிலையத்துக்கு போனால் அவங்க தலையீடு ரொம்ப இருந்துச்சு. இப்போ தொழில், இந்த நில அபகரிப்பு போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் அம்மா ஆட்சியில் பெண்கள் தாராளமாக நடந்து போக முடியுது. கொலை கொள்ளை எந்த இதுவும் இல்லை. நல்லா இருக்குது அம்மா ஆட்சி. சட்டம் ஒழுங்கு சிறப்பாக பராமரிச்சுட்டு வராங்க.
திமுகவினரின் அராஜகத்தை ஒழித்து மதுரையை மீட்டெடுத்த வீர வேலு நாச்சியாராக திகழ்கிறார் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா என்றால் அதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. Jaya Plus செய்திகளுக்காக மதுரை முருகனுடன் சூகா.